செம அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். முனியாண்டிக்கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம காளியம்மா அங்கே இருக்கிறவங்கள்ட்ட வந்து ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. சொல்லுங்கள், என்ன தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா எனக்கு வேண்டியப்பட்டதை நீ செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும், இந்த வாட்டி உன்னால் ஜெயிக்க முடியும். இல்லைங்க, என்னால் அந்த ராஜாவை மீறி எதுவும் செய்ய முடியாது. அந்த வீட்டில் ஒரு வேளை ராஜா இல்லைன்னா என்ன சொல்கிறீங்க? ஆமாம்ப்பா, அது ஒரு பெரிய கதை. சாமுண்டேஸ்வரி ஒட்டுமொத்த கதையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓ, அந்த வீட்டில் இப்போ யாரும் இல்லாமையா இருக்காங்க, சரி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க முனீஸ்வரன் அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, நீ இந்த வாட்டி கரெக்டாக வந்து யோசிக்கணும், நீ தனியாக போகாத, பத்து பேரை கூட்டிகிட்டு போ, இந்த வாட்டி எனக்கு நல்ல தகவலை சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜீப் எடுத்துட்டு அப்படியே வராங்க. டேய், போன வாட்டி அவர் இருந்தாப்புல, அதனால நம்மளால் எதுவும் செய்ய முடியல, ஆனால் இந்த வாட்டி நம்ம எல்லாத்தையும் சாதிச்சு காட்டணும். ஆமாண்ணே, இது நாள் வரைக்கும் நம்ம இறங்கின காரியத்தில் தோத்ததே இல்லை, இந்த வாட்டி தோத்துருக்கோன்னா என்ன காரணம்? முழுக்க முழுக்க அந்த கார்த்தி தானே காரணம். சரிடா, இப்போ கார்த்தி இல்லாதனால நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் நிம்மதியாக வந்து தூங்குங்க அப்படின்னு அந்த இடத்துல நம்ம ஈஸ்வரி அம்மா வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. சாமுண்டேஸ்வரி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் பொண்ணையும் மாப்பிளையும் பிரித்து வச்சிட்டோங்கிற வேதனை இல்லாமல் நிம்மதியாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம், டேய் இதாண்டா சரியான சந்தர்ப்பம், நம்ம இப்போ அந்த கதவை வந்து உடச்சிட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டா என்ன பண்ணுறது? டேய் அதெல்லாம் இந்த நேரத்துக்கு யாரும் வரமாட்டாங்கடா, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதவு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ரேவதிக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக வந்து தோணுது. அந்த இடத்துல ஏதோ ஜீப் சவுண்டு வந்து கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து பார்க்குறாங்க. வீட்டு வாசலில் ஜீப் நிற்குதுன்னு வேக வேகமாக வந்து வராங்க. சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு மயில் வாகனம் மாப்பிள்ளை இப்போ கதவை தட்டுறாரு, எதுவும் பிரச்சனையாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன ஆச்சுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி, என்ன மாப்பிள்ளை என்ன ஆச்சு? இல்லை ஜீப் சவுண்டு வந்து கேட்டிருக்கு, வாசலில் ரெண்டு ஜீப் நிற்கிது, எனக்கு தெரிஞ்சு காளியம்மா ஒரு பத்து பேரை வந்து அமுச்சு வச்சிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, வேற எங்கேயாவது போகிறவங்க வந்து வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்னது எல்லாரும் வந்து கூப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து இன்ஃபார்ம் பண்ணோன்னே அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வீட்டு வெளியே வந்து லைட்டு போட்டுறாங்க. அண்ணா என்னென்ன லைட்டெல்லாம் போட்டுட்டாங்க, இப்போ நம்ம என்னென்ன பண்ணுறது? டேய் வந்த காரியத்தை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்கணும்டா அப்படின்னு சொல்கிறப்ப, இது சரிப்பட்டு வராதுன்னு மயில்வாகனம் வந்து சந்தேகப்பட்டு ஜன்னல் வழியாக திறந்து பார்க்குறாங்க. பத்து பேர் வந்து கட்டையோடு நிற்கிறாங்க. அத்தை பத்து பேர்கிட்ட கட்டையோடு நிற்கிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொன்னோன்னே, ரேவதி இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மயில் வாகனம் ரேவதி இருக்கிற சின்ன பசங்க எல்லாரும் சேர்ந்து கதவை திறக்க முடியாத அளவுக்கு பக்கத்தில் சோபாலேருந்து எல்லாத்தையும் வெயிட்டான ஜாமான் எல்லாத்தையும் வைப்போம்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் வந்து அணைச்சி வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து கட்டையை எடுத்துகிட்டு அந்த இடத்துல கதவை வந்து அடிக்கிறாங்க. ஏய் சாமுண்டீஸ்வரி, இப்போ எனக்கு ஏதோ பதட்டமாக தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப, விடுங்க நான் பார்த்துக்கிறேன், என்னால் சமாளிக்க முடியாதான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து இப்போ மட்டும் ராஜா மாப்பிள்ளை இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும், இது மாதிரிலாம் அவங்களுக்கெல்லாம் யோசிக்க தோணி இருக்குமா அப்படின்னு ராஜராஜன் வந்து கேட்குறாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த குடும்பத்தோட புராணத்தை பாடிக்கிட்டே இருக்கிறது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல மாமா, இப்போ என்ன பண்ணுறது? எப்படி இருந்தாலும் சகலைக்கு ஃபோன் அடித்து சொன்னால் மட்டும் தான் உண்டு. இவங்க இருக்கிற கோவத்தை பார்த்தா சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல. மாப்பிள்ளை நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா போய் ஃபோன் அடிச்சுட்டு வந்துடுங்க, இல்லாட்டி சரி வராதுன்னு சொன்னோன்னே மயில் வாகனம் வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. அந்த இடத்துல ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்த உடனே இப்போன்னு பார்த்து சகலையோட நம்பர் கூட டைப் பண்ண முடியலையேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஃபோனை வந்து டைப் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்ன ஆச்சு அப்படின்னு கார்த்தி வந்து கேட்குறாங்க. இல்லைப்பா, காளியம்மா பத்து பதினஞ்சு பேரை வந்து அமுச்சு வச்சிருக்கா, கதவுக்கு பக்கத்தில் ஏதாவது நிறையா ஜாமான் வச்சிங்களா? நான் முன்னாடியே வச்சுட்டேன்ப்பா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து எந்திரிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு இப்போன்னு பார்த்து வெளியில் வந்து போறியே? இல்லை, அந்த வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, யாரோ நாலஞ்சு பேர் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்களாம், அதனால தான் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நீ அந்த வீட்டில் இருந்திருந்தா இது மாதிரிலாம் நடந்திருக்குமா? கொஞ்சம் கூட உன்னோட அருமையை பற்றி நினைக்கவே மாட்டேங்கிறாளே உன் அத்தைக்காரி, விடுங்க அவங்க கோபமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்ம உதவாமலாம் இருக்க முடியாது, நம்ம அவசியம் வந்து போய் தான் ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு கார் எடுத்துகிட்டு மாதம் வந்துட்டு இருக்காரு நம்ம கார்த்தி. மாமா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் சகலைக்கிட்ட வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஏன் நான் தான் வரேன்னு சொன்னேன்ல, இங்கே யாரோட உதவியும் தேவையில்ல, சும்மா இருமா, எப்போ பார்த்தாலும் பிடிவாதம் வந்து பிடிக்காத, அது நல்லதுக்கு இல்லை, இப்போ எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, விடுங்க நம்ம பார்த்துக்கலாம், மயில் வாகனம் நம்ம போய் என்ன ஏதுன்னு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் வராங்க. ஏய் யாரா நீங்கள், எதுக்குடா வந்து கதவை வந்து இது மாதிரி திறக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. எங்கள் அத்தை ரொம்ப மாஸ் பண்ணுவாங்கடா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, மரியாதையே போயிடு. ஏய் பாடுறா, வீரமாக வந்து பேசுகிற மாதிரி நடிக்கிறியா, உன்னால் கண்டிப்பாக எதையுமே சாதிக்க முடியாது. ஆனால் என்னென்ன இவ்வளோ நேரம் வந்து தட்டியும் கதவு திறக்கவே முடியல. டேய் அவங்க கதவுக்கு பின்னாடி ஜாமான்லாம் வச்சுருக்காங்க, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி வேற இங்கே இல்லை, அதனால் கண்டிப்பாக கதவை திறந்துடலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கடான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. வேற எதுவும் பாதை இருக்கா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப காளியம்மா அங்கே சுற்றி இருக்கிற பேர்கிட்ட பேசுகிறாங்க. பையா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, சூப்பர் சித்தி, நம்ம கிடைக்கிற சந்தர்ப்பத்தை எல்லாத்தையும் பயன்படுத்திக்கணும், நிச்சயம் கார்த்திக்கு தகவல் சொன்னால் கூட இன்னொரு வேலையை நல்ல விதமாக வந்து பார்த்து முடிச்சிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். காலையில் சந்திரா வருவா, வந்து நல்ல தகவலை சொல்லுவாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார்த்தி மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
சாமுண்டேஸ்வரி வராங்க. ஏய் மரியாதையாக ஓடி போயிடுங்கடா, இங்கே நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல டப்பு டப்புன்னு சாமுண்டேஸ்வரி சவுண்டு கொடுக்குறாங்க. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் தள்ளி தள்ளி வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போன்னு பார்த்து, அத்தை உங்களோட கோவத்தை புரிஞ்சுக்கங்க அத்தை, சகல வந்தால் மட்டும்தான் நம்மளால் இங்கேருந்து தப்பிக்க முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அமைதியாக இருங்க மாப்பிள்ள, யாரோட தெய்வம் யாருக்கும் தேவையில்ல அப்படின்னு சொல்கிறப்ப கார் வந்து மாசா வந்து நிற்கிது. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து கார் கதவை வந்து திறக்கிறாங்க. ஆரன் வந்து செமையாக அடிக்கிறாங்க. மாசா வந்து கார் மேலே ஏறி உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, அத்தை சொல்லுங்க அத்தை, என்னோட உதவி உங்களுக்கு தேவையா? நீங்கள் உதவி பண்ணுறேன்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து களத்தில் வந்து இறங்குறேன்னு கார்த்தி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு. வந்த உடனே சகல சண்டை போடுவியா, என்னப்பா நான் தான் இங்கே வந்துட்டேன்ல, நீங்கள் என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கார்த்தி வந்து நக்கல் பண்ணுறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் யாரை சொல்லி இவன் இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, இது என்னோட அத்தை வீடு, யார் சொல்லி வரணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, டேய் அவன் அங்கே உட்காந்துட்டு இருக்கான்ல, அவனை போய் என்ன ஏதுன்னு கேளுங்கடான்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து என் வீட்டுக்காரர் வந்துட்டார், இனிமேட்டு கவலை இல்லை, கதவை திறந்துட்டு நம்ம போகலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, வேணாம் வேணாம், யாரும் கதவெல்லாம் திறக்கக்கூடாது, அங்கேயே இருங்க, நான் முடிச்சுட்டு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு, ரொம்ப நேரம் இல்லை ரேவதி, வெறும் பத்தே பத்து நிமிஷம் தான் சொல்லிட்டு அதிரடி பண்ணுறாரு நம்ம கார்த்தி. எல்லாரும் கீழே வந்து பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க. என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு அவங்களுக்கே சுத்தமாக வந்து தெரியல. ஆனால் என்னென்ன இப்படியெல்லாம் நடக்குது, ஏய் அவன் திருப்பி வரமாட்டான்னு நினச்சிட்டேன், அதனால தான் இப்படியெல்லாம் வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, டேய் இது என் குடும்பம்டா, நான் எப்படா வராமல் இருப்பேன், சண்டைன்னா அப்படியே விட்டுட்டு போயிடுவேன்னு நினச்சியா, நான் யாருடா, ஏன்டா நீங்கள் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்கன்னு கார்த்தி சிரிச்ச முகமாக வந்து சூப்பராக வந்து சண்டை போடுறாங்க. கரெக்டாக இந்த இடத்துல நாலஞ்சு பேர் வந்து கதை வந்து டிஷும் டிஷும்னு வந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஏய் தேவையில்லாமல் சொல்கிறது கேளுடா, கார்த்தியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் இனிமேட்டு எதையும் சாதிக்க முடியாது, நீங்கள் நல்லபடியாக ஊருக்கு போகணுன்னா இங்கேருந்து சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் கிளம்புனா தான் உண்டு, அதுக்கப்புறம் உங்கள் சௌரியம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கார்த்தியோட ஃபைட்டை வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து டிஷும் டிஷும்னு எல்லாரையும் வந்து அடித்து ஓட விட்டுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து இனிமேட் நம்மளால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர் வந்து வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. அதுக்குள்ளேயே கார்த்தி முக்காசி பேரை வந்து அடிச்சு போட்டுட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் சாமுண்டேஸ்வரியோட மனசு மாறுமா இல்லையான்னு.